கிருஷ்ணகிரி நகரிலுள்ள அரசு மருத்துவமனை பிரசவ வார்டு முன்புறம் உள்ள நுழைவாயில் மூடல்பொதுமக்கள் போராட்டம். கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனை பிரசவ வார்டு முன்புறம் உள்ள நுழைவாயில் மூடப்பட்டதற்கு பொதுமக்கள் எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் சமரசம் செய்தனர். கிருஷ்ணகிரி காந்தி சாலையில் அமைந்துள்ள அரசு மருத்துவமனை இயங்கி வருகிறது. இங்கு பிரசவம் மற்றும் காய்ச்சல் உள்ளிட்ட சிறிய அளவிலான சிகிச்சைக்கு சுற்று வட்டாரத்தில் உள்ள பொதுமக்கள் வந்து செல்கின்றனர். இந்த மருத்துவமனைக்கு பிரசவ வார்டுக்கு முன்பு ஒரு நுழைவாயிலும், அவசர சிகிச்சை பிரிவுக்கு செல்ல ஒரு நுழைவாயிலும் உள்ளது. இந்த நிலையில் கடந்த 25 நாட்களுக்கு முன்பு பிரசவ வார்டுக்கு முன்புள்ள நுழைவாயில் அடைத்துவிட்டு அவசர சிகிச்சைக்கு செல்லும் ஒரு நுழைவாயிலை மட்டும் மருத்துவமனை நிர்வாகம் திறந்து வைத்தது. இதனால் பிரசவ வார்டு முன்பு பஸ் மற்றும் ஆட்டோவில் இருந்து இறங்கும் நோயாளிகள் அவசர சிகிச்சை பிரிவு நுழைவாயில் வழியாக சுற்றிக் கொண்டு மருத்துவமனைக்கு உள்ளே செல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் சிரமத்திற்குள்ளான பொதுமக்கள் மற்றும் வயதானவர்கள் பிரசவ வார்டு முன்பு உள்ள நுழைவாயிலை திறக்க வேண்டும் என்று கூறி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அங்கு வந்த போலீசார் இதுகுறித்து மருத்துவமனை நிர்வாகத்திடம் பேசி முடிவு எடுக்கப்படும் என்று சமாதானப்படுத்தியதால் பொதுமக்கள் ஆர்ப்பாட்டத்தை கைவிட்டு கலைந்து சென்றனர்.
வலிக்குது, நடக்க முடியல, கீழே போக முடியல, வயசானவங்க கீழே விழுந்துட்டேன் நானு. அதனால எங்களுக்கு கேட்டு ஓப்பன் பண்ணி.
வா, அப்படியே வாங்க.